Hi friends, welcome back to my channel. ரொம்பவே சிம்பிளாக நம்ம வந்து கடையிலலாம் வாங்குற மாதிரியான கிறிஸ்பியான ஒரு சிக்கன் ஃப்ரை தான். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக வந்து பன்னு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து பிரெட் க்ரம்ஸை விட இதுவும் நல்லா தான் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். லைட்டாக அந்த ஸ்வீட்னஸோடு இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அதே கிறிஸ்பியாக நம்ம பிரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நான் வந்து முட்டை எதுவுமே இதில் யூஸ் பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம இடிக்கக்கூடிய கல்லில் உள்ள கல் இருக்கும்ல, அதை எடுத்து லைட்டாக வந்து நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா வந்து ஃப்ளாட்டாகவும் கிடைக்கும். அப்போ அந்த மசாலா எல்லாமே உள்ளாடி வந்து நல்லா இறங்கும், சூப்பராகவும் இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி இருக்கதா போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி. காஷ்மீரி வத்தல் பொடி இல்லாட்டி நீங்கள் வந்து நார்மல் வத்தல் பொடி கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். அதையும் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் தான் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அது வந்து அதோ நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி போட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் இறைச்சி மசாலா, இறைச்சி மசாலாவும் கொஞ்சமாக அந்த ஃப்ளேவருக்காக மட்டும்தான் நம்ம வந்து போடணும். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இவ்வளோத்தையும் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஊற்றக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு ப்ரெட் இல்லை, அந்த பன்னை தான் நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நார்மலாக ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம வந்து வச்சுக்கிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். அப்போ வந்து நல்லா வந்து செட் ஆயிரும். நம்ம வந்து பொரிக்கும் போது எதுவுமே பிரிஞ்சும் போகாது. நம்ம வந்து இதை டீப் ஃப்ரை பண்ணுறதில்ல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். ஒரு அடுப்பில் வந்து பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் போதும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு திருப்பி போட்டுக்கிடலாம். நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஃப்ளேமை வந்து அதிகமாக வச்சுடுங்க. இப்போ சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு தக்காளி சாஸ் கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.